பாண்டவர்களும் துரியோதனாதியார்களும் இருவேரும் சகுனியினிடமாக சூதாடி நாடு நகரமெல்லாம் இழந்த பின்பு அர்ஜுனனை நாளைய ஒரு காலத்தில் யுத்தம் ஏற்படுகின்ற காலத்தில் துரியோதனனோகம் படை பலத்தில் மிகுந்தவன், அவனை ஜெயிக்க வேண்டும் என்றால் அர்ஜுனன் அவனை ஈஸ்வரனை பார்த்து தவம் செய்ய வேண்டும். அப்படி தவம் செய்து ஈஸ்வரனுடைய கையில் இருக்கின்ற பாசுபத ஆசிரத்தை வாங்கி யுத்தத்தை ஆரம்பித்தால் உங்களுக்கே ஜெயம் என்று சொன்ன உடனே அர்ஜுனன் தவம் செய்ய சென்றார். பட்டவர் இமயமலை சாரலுக்கு சென்று ஐந்து வருஷ காலமும் தவம் செய்தார். அப்படி தவம் செய்து ஈஸ்வரனை நோக்கி பாசுபதாஸ்திரம் வாங்க வேண்டும் என்று ஐந்து வருட காலம் தவம் செய்தவுடன் அப்போது நாரத பகவான் ஆகப்பட்டவர் துரியோதனிடத்தில் பெற வேண்டும்.
விஸ்வநாதபேரி.
இமயமலை சாரலில் தவம் செய்து கொண்டிருந்தார். அப்போது நாரத மகாமுனிவர் துரியோதனிடத்திற்கு ஓடோடி போய், அப்பகா துரியோதனாக நாளைய ஒரு காலமும் யுத்தம் நடக்கும் என்று வேதவியாசர் சொல்லவும் அவர் பாண்டவர்களோடு நடுப்பிறந்தோனாகிய அர்ஜுனன் உங்களை படையில் அன்றைய யுத்தத்தில் ஜெயிக்க வேண்டும் என்று ஈஸ்வரனை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்ன உடனே உடனே துரியோதனன் தவத்தை எப்படி அழிக்கலாம் என்று கேட்டு துரியோதனனுக்கு நண்பனாகிய முகாசூரனை அழைத்து, அப்பாகா இமயமலை சாரலில் அர்ஜுனன் தவம் செய்து கொண்டிருக்கின்றார், அந்த தவத்தை நீ அழித்து வர வேண்டும் என்று சொன்னவுடன் அந்த முகாசூரனாகிய அந்த அசுரனாகப்பட்டவன் பெரிய மலை போல் பன்றி ரூபமாக எடுத்து அர்ஜுனனுடைய தவத்தை அழிப்பதற்கு வந்தார். அப்போது அர்ஜுனன் ஈஸ்வரனை நினைத்து தவம் செய்கின்றதால் ஈஸ்வரனுடைய அனுக்கிரகத்தினால் அங்கு இருக்கின்ற அந்த பன்றியை இருவேரும் பானம் போட்டு அந்த பன்றியை அழித்தார்கள். அப்போதைக்கு ஈஸ்வரனாகப்பட்டவன் அர்ஜுனனை பார்த்து, ஐயா பூலோகத்து அரசனாக தெரிகின்றாய், நீ யார் என்று கேட்ட உடனே உடனே அர்ஜுனன், ஐயா எனக்கு மூத்த சகோதரன் தர்மராஜன், பீமசேனன், நகுல சகாதேவர்கள், என்னுடைய பெயர் அர்ஜுனன், நான் தவத்திற்கு வந்தேன் என்று உண்மையை சொன்ன உடனே நாளைய ஒரு காலம் பாரத யுத்தம் வரும்போது அந்த யுத்தத்தில் நாங்கள் ஜெயிக்க வேண்டும். அப்படி ஜெயிப்பதற்கு தங்கள் கையில் இருக்கிற பாசுபதா அஸ்திரம் பெற வேண்டி ஐந்து வருட காலம் தவம் இருந்தேன் என்று சொல்லி அர்ஜுனன் ஈஸ்வரனிடத்தில் சொன்ன உடனே பார்வதி சகோதரரா அவர்கள் எல்லாம் தங்கள் தங்கள் கையில் இருந்த அஸ்திரங்களை அர்ஜுனனுக்கு கொடுத்து, அப்பா பதினெட்டு நாள் யுத்தம் வரும், அந்த யுத்தத்தில் நீங்களே வெற்றி பெறுவீர்கள் என்று பகாசூரனாகப்பட்டவன் அந்த சொல்லி அந்த முகாசூரனையும் அழித்து தன் கையில் இருந்த பாசுபத அஸ்திரத்தையும் அந்த அர்ஜுனனுக்கு கொடுத்து, நாளைய நடக்கின்ற யுத்தத்தில் அர்ஜுனா நீங்களே வெற்றி வருவீர்கள் என்று வாழ்த்தி விடை கொடுத்து அனுப்பினார்.